விடுதலை பண்ணுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். நான் யாருக்கு விடுதலை கொடுக்க வேண்டும்? நான் யாரையும் சிறைப்படுத்தவில்லையே என்றால் நாம் நம்மையும் அறியாமல் நமக்கு விரோதமாக தவறு செய்தவர்களை மன்னிக்காமல் நம் மனச்சிறையில் வைத்திருக்கிறோம். அவர்களுடைய குற்றங்களை மன்னித்து அவர்களுக்கு விடுதலை கொடுங்கள். அப்பொழுது நீங்களும் விடுதலை பண்ணப்படுவீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். சரி, எனக்கு எதற்கு விடுதலை? நான் என்ன பாவம் செய்தேன் என்று நாம் சிந்திக்கலாம். ஆனால் அநேக விஷயங்களில் நாம் தவறுகிறோம். நம்மையும் அறியாமல் பாவம் செய்து விடுகிறோம். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று வேதம் கூறுகிறது. அந்த அடிமைத்தனத்தில் சிக்குண்டு சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்கவே ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆம், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று எழுதியிருக்கிறதே.